கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலே வாக்குத்தத்தத்தை தியானிக்க வந்திருக்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. கடந்த 7 மாதங்களை கண்மணி போல நம்மை காத்து 8வது மாதத்தை தேவன் காண கிருபை செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு இந்த மாதத்திலே நாம் தியானிப்பதற்காக எபிரேய நிருபத்தை எடுத்துக்கொள்வோம். அதிலே 11ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். எபிரேயர் 11:33.
விசுவாசத்தினாலே
விசுவாசத்தினாலே
அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள்,
அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள்.
நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அடைத்தார்கள்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த எபிரேய நிருபம் அப்படின்னு சொன்னாலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபம், எபிரேய மொழியை பேசுகிற மக்களுக்காக எழுதப்பட்ட நிருபம். இது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய பழைய ஏற்பாட்டில் யாத்திராகமம்னு ஒரு புத்தகம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த புத்தகம், எண்ணாகமம், லேவியராகமம், இந்த புத்தகத்தில் இருக்கிறதான முக்கியமான பண்டிகைகள், ஆராதனை முறைகள், இதை எடுத்து அதற்குரிய ஆவிக்குரிய விளக்கங்கள்லாம் இதுல கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால இது எபிரேய நிருபத்தை புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? பழைய ஏற்பாட்டு புத்தகங்கள் அந்த பஞ்சாகமத்தை நல்லா படிக்கணும். படிச்சா தான் அது புரியும். இல்லாட்டி எபிரேய நிருபம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், புரியாது. அப்ப இந்த எபிரேய நிருபத்துல பழைய ஏற்பாட்டினுடைய அந்த பரிசுத்தவான்களுடைய லிஸ்ட் எல்லாம் கொண்டு வராங்க. நீங்க வாஸ்து 1ஆம் வசனத்துல வாஸ்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி சொல்லிட்டு வரும்பொழுது அந்த விசுவாசத்தினாலே அந்த பரிசுத்தவான்கள் தேவ பிள்ளைகள் என்ன செய்தார்களாம்? ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். ராஜ்யத்தை இல்ல, ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். நமக்கு இன்னைக்கு இந்த மாதம் முழுவதும் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா ஜெயிப்பதை குறித்து பார்க்க போகிறோம். இங்க என்ன ஜெயிக்கிறதாங்க? ராஜ்யங்களை ஜெயிக்கிறாங்க. அப்ப ராஜ்யம்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். என்ன ராஜ்யத்தை ஜெயிச்சாங்க? அலெக்சாண்டர் உலகத்திற்கு சகல சாம்ராஜ்யங்களையும் ஜெயிச்சு அலெக்சாண்டர் the great அப்படின்னு பேர் வாங்கினார். அந்த மாதிரி உலகத்தை ஜெயிக்கிற ராஜ்யமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. அப்ப அவங்க என்ன ராஜ்யத்தை ஜெயிச்சார்கள், அதே போல நாமளும் ஜெயிக்கணும். பைபிள் எழுதியிருக்கிற வாக்குத்தத்தங்கள்லாம் நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் சொந்தமானது. ஆகவே நாம ஏதோ யாருக்கோ சொல்றதாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. தாவீதை பார்த்து அன்னைக்கு சொல்லியிருப்பார் ஆண்டவர் வாக்குத்தத்தம். தாவீது இப்ப இன்னைக்கு பூமியில இல்ல, நாம இருக்கிறோம், நீங்க இருக்கிறீங்க.
அப்ப நமக்காக தான் அந்த வாக்குத்தத்தத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்னைக்கு அவருக்கு சொல்லி இருக்கிறாரு அப்படின்னாக்கா அவர் போயிட்டாரு, இன்னைக்கு நாம இருக்கிறோம். அதனால நாம தான் வாக்குத்தத்தத்தை கிளைம் பண்ணணும். கிளைம் பண்ணாதான் கிடைக்கும். அப்ப இங்க கவனிங்க, விசுவாசத்தினால என்னெல்லாம் செய்தார்கள் சொல்லி ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. அதே போல விசுவாச வீரர்களுடைய பட்டியல் இருக்கிறது. அந்த விசுவாச வீரர்கள் செய்தவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. எதற்காக என்று சொன்னால், நாமும் அவர்களைப் போல செயல்பட்டு சுதந்திரிக்க வேண்டும், நாமும் அவர்களைப் போல ஜெயிக்க வேண்டும். இதுதான் இதனுடைய கருப்பொருள். நமக்கு ஒரு அழைப்பு இந்த ஆகஸ்ட் மாதம் கொடுக்கப்படுகிறது. என்ன அழைப்பு என்று சொன்னால், நாம் சகலவற்றையும் ஜெயிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏன்னா இந்த வருஷத்துல ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றை சுதந்தரித்துக் கொள்வான். அல்லேலூயா. மறுபடி சத்தமா சொல்லாமா? அப்ப நீங்க ஒரு விஷயத்தை சுதந்தரிக்கல அப்படின்னு சொன்னா எங்கேயோ ஒரு தவறு இருக்கிறது, செயல்படாத தன்மை இருக்கிறது. அதை நீங்க கண்டுபிடிச்சு சரி பண்ண வேண்டும். அப்ப இந்த ஜெயம் கொள்ளுகிறதற்கு என்னன்னா மூணு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதலாவது விசுவாசம். முதலாவது என்ன? விசுவாசம். விசுவாசம் என்பது என்ன? எபிரெயர் 11:1 போட்டிருக்கிறது, நம்பப்படுகையின் உறுதியும் காணப்படாதவைகளுடைய நிச்சயமாயிருக்கிறது. அப்ப விசுவாசம் என்பது ஆவியோடு சம்பந்தப்பட்டது, நம்முடைய ஆவியோடு சம்பந்தப்பட்ட விஷயம். விசுவாசம் என்பது தேவன் நம்ம இயக்குகிறதான ஒரு இயக்கு சக்தியாக இருக்கிறது விசுவாசம். ஆகவே விசுவாசத்தை குறித்து நிறைய பார்த்திருக்கிறோம், தொடர்ந்தும் பார்ப்போம். அப்ப விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளுடைய நிச்சயமாய் இருக்கிறது. சரி, அதான் விசுவாசம் நமக்கு வேணும். அதே போல அறிக்கை, ரெண்டாவது என்ன வேணும் நமக்கு? அறிக்கை. அந்த விசுவாச சார்ந்த அறிக்கை நாம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும், விசுவாசத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும் முதலாவது. இரண்டாவது, விசுவாச அறிக்கையை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதனாலதான் ரோமர் 10ஆம் அதிகாரத்துல 9-10 வாசித்து பாருங்கள். ரோமர் 10ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்தையும் 10ஆம் வசனத்தையும் வாசித்து பாருங்கள்.
என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை
என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்.
உன் வாயினாலே அறிக்கை தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்.
அடுத்த வசனம், நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
நீதி உண்டாக உன்னுடைய ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை செய்யப்படும். அப்படி என்னன்னா, நம்ம எதை நினைக்கிறோமோ அது இருதயத்தில் இருக்கும். எதை நாம் நினைக்கிறோமோ அதை பேச வேண்டும். அந்த பேசுறதுக்கு பேர் அறிக்கை. அப்படி அறிக்கை செய்யும் பொழுது அது நமக்கு கிடைக்கும். விசுவாசம், விசுவாச அறிக்கை. அடுத்தது என்னன்னு சொன்னாக்கா அதை சுதந்தரித்தல். அதை என்ன செய்ய வேண்டும்? சுதந்தரிக்க வேண்டும். எப்படி சுதந்தரிக்கணும்னா, எல்லாமே ஃபர்ஸ்ட் உள்ளதான் நடக்கணும். நம்ம அவுட்டர் மண்ணிலே நம்ம பார்த்துட்டு இருக்க கூடாது, உள்ள நடக்கணும். உள்ள எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை எப்படி சுதந்தரித்துக் கொள்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு மார்க் எழுதின சுவிசேஷத்துல நம்ம பார்க்கலாம். 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல்
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போய் என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இங்கேயும் அறிக்கை பார்க்கிறோம். அப்படி அறிக்கை செய்யும் பொழுது இருதயத்தில் சுதந்திரித்துக் கொள்வோம். நாம் அறிக்கை செய்வதை எங்க சுதந்திரித்துக் கொள்வோம்? இருதயத்தில் சுதந்திரித்துக் கொள்வோம். எல்லாம் ஆவிக்குரியவர்கள் ஆவியிலே முதலாவது எல்லாம் நடக்க வேண்டும், நடத்தவும் வேண்டும். விசுவாசம் நம்பர் 1, ரெண்டாவது அறிக்கை, மூன்றாவது சுதந்திரித்தல். இது மூணு சேர்ந்து தான் ரிசல்ட்டா வர்றது ஜெயம்.
ஹல்லேலூயா.
ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான்னா அவனுக்குள் விசுவாசம் வேலை செய்ய வேண்டும், விசுவாச அறிக்கை வேலை செய்ய வேண்டும், அவன் ஆவியிலே சுதந்திரிக்க வேண்டும். இது மூன்று உள்ளே நடந்தால் வெளியில ஒண்ணு வரும், அது ஜெயம் வரும்.
ஆமென்.
ஜெயமோ கர்த்தரால் வரும்.
ஆமென்.
இந்த மூணை நாம செய்யணும். ஜெயத்தை கொண்டுகிறவர் கர்த்தர். ஆகவேதான் வெளிப்படுத்தல் 21:7 நம்ம இந்த வருஷம் ஃபுல்லா ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறோம். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். நம்ம உலக பிரகாரமான மனிதர்களாக இருக்கக்கூடாது. இந்த மூன்று விஷயத்தினுடைய விளைவாக வருகிற இந்த ஜெயத்திற்கு நாம் யாராக இருக்கணும்னு சொன்னா தேவனுடைய ராஜ்யத்தின் மகனா மகளா இருக்கணும்.
ஹல்லேலூயா.
தேவனுடைய ராஜ்யத்தின் மகனா மகளா இருக்கணும். நமக்குள்ள தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது. நமக்குள்ள என்ன இருக்கிறது? பரலோக ராஜ்யம் மேல இருக்கு, தேவனுடைய ராஜ்யம் உள்ள நமக்குள்ள இருக்கு. எத்தனை பேருக்கு புரியுது? பரலோக ராஜ்யம். ஆமா, கொஞ்சம் சத்தியங்கள்லாம் கருகலா வரும்பொழுது, ரொம்ப ஷார்ப்பா வரும்போது நீங்க நான் கவனமா கேட்கணும். பரலோக ராஜ்யம் எங்க இருக்கு?
பரலோக ராஜ்யம் எங்க இருக்கு? தேவனுடைய ராஜ்யம் எங்க இருக்கு? அதுதான் இயேசு சொன்னாரு, தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதேன்னு சொன்னாரு. அப்ப நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா அதனுடைய ஒரு எக்ஸாம்பிள், அந்த மாடல் நமக்குள்ள கொண்டாந்து நிறுவுகிறார். என்ன செய்யறாரு? நிறுவுகிறார். அந்த பரலோக ராஜ்யத்துல என்னென்னலாம் இருக்குமோ அதெல்லாம் எங்க வந்துருது? இங்க இருக்கு. பரலோகத்துல போனாக்கா என்ன கிடையாது? துக்கம் கிடையாது. அப்ப நம்மள சொல்றாரு, துக்கம் இல்லாம இரு, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுன்றாரு. எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு. அப்ப அங்க போனா பசியும் இல்லை, தாகமும் இல்லை. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய மனுஷன் என்னது, அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு எழுதியிருக்குது. அப்ப அங்க இருந்தா எப்படி இருப்போமோ இங்க இருந்தாலும் அப்படி இருக்க முடியும் என்பதற்காக நிறுவப்பட்ட ஒரு பேர் இயக்கம் தான் தேவனுடைய ராஜ்யம். அது ஒவ்வொருவருடைய ஆத்துமாவிலே ஆவிலே தேவன் நிறுவி வைத்திருக்கிறார், இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கிறார். அதை ஆப்ரேட் பண்ணணும். அதை ஆப்ரேட் பண்றதுக்காக விசுவாசம், விசுவாச அறிக்கை, சுதந்திரித்தல், இந்த மூணு நமக்குள்ள இயங்கினால் ஜெயம் என்பது கர்த்தர் நமக்கு தருவார். அல்லேலூயா. சரி, இப்ப இந்த தேவனுடைய ராஜ்யம்னா என்னன்னு சொன்னா ரோமர் 14:17 வாசிங்க. ரோமர் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும்
தேவனுடைய
14:17.
தேவ ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல,
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல,
அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாயிருக்கிறது.
அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்கிறது. நல்லா கவனிங்க, தேவனுடைய ராஜ்யம் உள்ள இருந்தா மூணு விஷயம் இருக்கும்.
சந்தோஷமாயிருக்கிறது.
என்னென்ன விஷயம்?
புசிப்பும்
என்னென்ன விஷயம் இருக்கும்?
நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம்.
நீதி, சமாதானம், சந்தோஷம். நீதியான வாழ்க்கை இருக்கும். If the kingdom of God is in you, you will be a righteous person. You will be a peaceful person. You will be a joyful person.
Amen.
எந்த உலகத்துல? இந்த உலகத்துல, போராட்ட உலகத்துல, சமாதானத்தை கெடுக்கிற உலகத்துல, தோல்வியை கொண்டு வருகிற உலகத்துல மூன்றும் நமக்கு இருக்கும்னு ஆண்டவர் கன்ஃபார்மா எழுதியிருக்கார். அதான் தேவனுடைய ராஜ்யம். What is the difference between you and others? உங்களுக்கு மற்றவர்களுக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? You have the kingdom of God in you. நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றிருக்கிறீர்கள். ஆகவே நீதி உங்களுக்குள்ளே நிலைத்திருக்கும், தேவ சமாதானம் நிலைத்திருக்கும், தேவனுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கும்.
ஆமென்.
அதுதான் எல்லாம் வரும், ஆனா எதுவும் நம்மளை கவக்க முடியாது.
ஹல்லேலூயா.
ஏன்னா தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது.
ஆமென்.
ராஜ்யம் என்ன பாருங்க, யுனைடெட் கிங்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யுனைடெட் கிங்டம் என்னது? தமிழ் யுனைடெட் கிங்டம் தான். சரி, அப்ப அதுனா அது ஒரு ராஜ்யம் அப்படின்னா அந்த கிங்டம்குள்ள நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு. யுனைடெட் ஸ்டேட்ஸ்னா அதுல நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு. கான்டினென்ட் அப்படின்னு சொன்னா அதுல நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு. அப்ப தேவனுடைய ராஜ்யம்னா பாருங்க, அதுல நிறைய பரலோகத்தில் இருக்க சகல ஆசீர்வாதங்களும் கிறிஸ்துக்குள்ள இருக்கிற சகல ஆசீர்வாதங்களும் அதுக்குள்ள இருக்கு. அதான் ராஜ்யம். அதுல ஒரு 2-3 எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு? நீதி, சமாதானம், சந்தோஷம், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வந்துட்டே இருக்கும். எதெல்லாம் இயேசுவுக்குள்ள இருந்ததோ அதெல்லாம் நமக்குள்ள இருக்கு. ஏனென்றால் அவர் நமக்குள்ள இருக்கிறதுனால ராஜ்யம் நமக்குள்ள இருக்கு. ராஜ்யம் இருந்தா ராஜா இருப்பாரு. அவர் தான் நம்முடைய அரசனாக இருக்கிறார். அவர் நமக்குள்ள இருக்கிறாரு. அவருடைய ராஜ்யம் நமக்குள்ள இருக்கு. அதனுடைய அடையாளம் என்ன? நீதி, சமாதானம், சந்தோஷம் நமக்குள்ள நிரம்பி இருக்கிறது. எப்படிப்பட்ட உலகத்தில்? மோசமான இந்த உலகத்திலே அதை நம்ம விட்டு எடுக்கவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் தேவனுடைய ராஜ்யம். அப்ப ரெண்டு வகையான ராஜ்யம் இருக்கு. தேவனுடைய ராஜ்யம் இருக்கு, உலகத்தின் ராஜ்யம் இருக்கு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு பாருங்க, யோவான் 18ஆம் அதிகாரத்துல 36ஆம் வசனத்துல சொல்லியிருக்கிறாரு. John chapter 18 verse 36.
இயேசு
இயேசு பிரதித்திரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியது அல்ல.
என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல. என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதானால்
என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்பு கொடாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே.
நான் யூதரிடத்தில் ஒப்புக்கொடாதபடி என் ஊழியக்காரர் இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல.
இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல. நல்லா கவனிங்க, அவருடைய ராஜ்யம் இவ்வுலகத்தினுடைய மாடல் கிடையாது. இந்த உலகத்தினுடைய மாடல் வேற, தேவனுடைய ராஜ்யத்தின் மாடல் வேற. அப்ப இந்த உலகத்துக்குரியவர்களா நம்ம இருக்கக்கூடாது. நம்மளை பார்த்து பரலோகம் சொன்ன இவர்கள் உலகத்துக்குரியவர்கள் அல்ல, உலகத்தார் அல்லன்னு சொல்ற வாழ்க்கை நம்ம. இயேசு சொல்றாரு சீஷரை பார்த்து, நான் உலகத்தார் அல்லாதது போல இவர்களும் உலகத்தார் அல்லங்கிறாரு. அந்த நேம் நமக்கு வரணும். தேவ ராஜ்யம் இருந்தா அந்த நேம் நமக்கு இருக்கும். அப்ப நம்முடைய ஆட்டிடியூட் எப்பவுமே இருக்கணும், அந்த kingdom, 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 God's kingdom, தேவனுடைய ராஜ்யம். அப்ப இதான் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது இது தேவனுடைய ராஜ்யத்துக்குட்பட்ட விஷயமா இல்ல உலகத்துக்குரிய விஷயமா? இது தேவனை ப்ளீஸ் பண்ணுமா அல்லது சொந்தக்காரனை ப்ளீஸ் பண்ணுமா?
நம்மளதான் நம்மகிட்ட ஆண்டவர் சோசிங் பவர் கொடுத்துட்டாரு. நம்ம தேவ ராஜ்யத்துக்குரியவைகளே சிந்தித்தாதான் நமக்கு பேர் என்ன தெரியுமா? We are the sons of God. தேவனுடைய மகன்கள், தேவனுடைய மகள்கள். அந்த பொசிஷனை யாருக்காக எதுக்காக விட்டு கொடுத்துடக்கூடாது. எவ்வளவு பெரிய போஸ்ட் தெரியுமா அது? ஒரு ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறோன்றதை விட ராஜ்யமே நமக்குள்ள இருக்கு. அந்த ராஜ்யத்தை எப்படி பாதுகாக்கணும்? அப்ப அந்த ராஜ்யத்துக்குள்ள ஒரு அரசன் ஆளுகை செய்கிறார். அப்ப அவருக்கு எப்படி நான் கீழ்ப்படியணும்? அந்த ராஜ்யத்தை இன்னொருத்தருக்கு கொண்டு போய் கொடுக்கணும். எனக்குள்ள இருக்கிற அந்த நீதி, சமாதான, சந்தோஷம் இன்னொருத்தருக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அதற்காக தான் கர்த்தர் நம்மளை எல்லாம் அழைச்சிருக்கிறார். அவர்கள் என்ன செய்தார்கள்? விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். அப்ப எந்த ராஜ்யத்தை ஜெயிச்சார் என்ற கேள்வி ஆரம்பத்தில் கேட்கப்பட்டதில்லை. அதுக்கு நம்ம பதில் பார்க்கலாம். யோவான் 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். யோவான் 14:30.
இனி நான் உங்களுடன்
இனி நான் உங்களுடன் அதிகமாய் பேசுவதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. நல்லா கவனிங்க, இயேசு சொல்றாரு இந்த உலகத்தின் அதிபதி. அப்ப இந்த உலகம் யார் கையில இருக்கு? அவன் கையில இருக்கு. இந்த பிசிக்கல் வேர்ல்டுல ஸ்பிரிச்சுவலா ஒரு கிங்டத்தை கொண்டு வர்றாரு. அந்த கிங்டம் நமக்குள்ள இருக்கு. இந்த உலகம் யாருக்குள்ள இருக்கு? உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் கையில இருக்கு. He is the control of everything. அவன் நினைச்சா ஒரு சட்டத்தை கொண்டு வரான், நினைச்சா என்ன செய்கிறான்? ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்துறான் மக்களுக்கு, ஒரு ஃபேஷனை அறிமுகப்படுத்துறான், ஒரு கல்ச்சரை அறிமுகப்படுத்துகிறான். அந்த ராஜ்யத்துக்குள்ள அவனுடைய கிரியையெல்லாம் கொண்டு போயிட்டே இருக்கிறான். அவனுடைய ராஜ்யம் வெளி பிரகாரமாக தெரியக்கூடிய ஒன்று. ஆனா தேவனுடைய ராஜ்யம் வெளி பிரகாரமாக தெரியக்கூடிய ஒன்று அல்ல. தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ள இருந்து மக்களை ஆவிக்குரியவர்களாய் மாற்றுகிறதான் தேவனுடைய ராஜ்யத்தின் வேலை. ஆனா உலகத்து ராஜ்யத்தினுடைய வேலை, அதனுடைய அதிபதியின் வேலை, உலகத்தினுடைய கவர்ச்சி, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதுதான் அந்த வாழ்க்கை. கொரிந்தியர் நிருபத்தை நீங்க வாசித்து அதை ஸ்டடி பண்ணீங்கன்னா இருக்கும். அக்ரோகோரிங் அப்படின்ற வேர்டு, கிரீக் வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா வாழ்ந்த கொரிந்தியர் போல வாழ்ந்தா. கொரிந்தியர் எப்படி வாழ்வாங்க? ரொம்ப பக்கத்தா வாழ்வாங்க, நல்லா தண்ணி அடிப்பாங்க, நல்லா பாவத்தில் வாழ்வாங்க. வாழ்ந்து அப்படி வாழணும்டா அப்படின்னு அந்த காலத்துல கொரிந்தியரை குறித்து சொல்லுவாங்க. இப்ப இந்த காலத்துல பாருங்க, என்ன வாழ்க்கை, என்னடா ஜாலி, ஃபுல்லா நல்லா சம்பாதிக்கணும், கை நிறைய நல்லா தண்ணி போடணும், இஷ்டம் போல வாழணும், இதுதான் வாழ்க்கை தான் மனுஷன்.
யாராவது ஒருத்தர் சொன்னாங்க, தண்ணியில போடுறது ஏதோ தண்ணி போடாத மனுஷன் அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரி இத live like the world, உலகத்தை பாரு, அவங்கள பாரு, அவங்க எப்படி இருக்காங்க, அந்த மாதிரி வாழ். No, that is not our calling. That is not our calling. நமக்கு வாழ்க்கை என்ன தெரியுமா? நீதி, சமாதானம், சந்தோஷம். உலகத்தை பார்த்து காப்பி அடிக்கிற அந்த ராஜ்யத்துக்குரிய எந்த மாடலும் உள்ள வரக்கூடாது. நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்படின்னா, தேவன் சொல்லியிருக்கிற அந்த நீதியான வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. அப்ப தேவன் எப்படி அறிமுகப்படுத்துறாரு? இந்த உலகத்தின் அதிபதி. எந்த நாட்டுல போய் நீங்க பாருங்க, அங்க இருக்கிற கல்ச்சருக்கு பின்னாடி பாவம் இருக்கும். அங்க இருக்கிறதான பழக்க வழக்கங்களுக்கு பின்னாடி பாவம் இருக்கும். அது கேட்டா இது எங்க கல்ச்சர்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். கல்ச்சர் பின்னாடி மறைஞ்சு கிடக்கு. ஆனா நாம எந்த கல்ச்சருக்கும் அடிமையாக கூடாது. நாம நீதியான வாழ்க்கைக்கும் சமாதான வாழ்க்கைக்கும் சந்தோஷ வாழ்க்கைக்கும் மகனாக மகளாக வாழ. ஏனென்றால் எது நமக்குள்ள இருக்கிறது? தேவனுடைய ராஜ்யம். அந்த ராஜ்யத்தை சுமந்துகிட்டு ஒவ்வொரு நாளும் நடக்கணும். அல்லேலூயா. ஒரு லாரி பொருட்களை சுமந்துகிட்டு போகுது. அதே போல நாம ஒரு ஆவிக்குரிய மனுஷனா எதை சுமந்துக்கிட்டு போனோம்? தேவனுடைய ராஜ்யத்தை சுமந்துக்கிட்டு போனோம். அல்லேலூயா. ஆவிக்குரிய மண்டலத்துல பிசாசுகள் இருக்கிறது. ஆவிக்குரிய மண்டலத்துல தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. நீங்க நடக்கும் பொழுது தேவ தூதர்களும் உங்களை பார்ப்பாங்க, பிசாசுகளும் உங்களை பார்க்கும். நீங்க இந்த உலகத்துக்குரிய காரியங்களை உள்ள வச்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா பிசாசுகள் கூட வரும். நீங்க தேவனுடைய ராஜ்யமாகிய நீதி, சமாதானம், சந்தோஷம், பரிசுத்தத்தை கேரி பண்ணிக்கிட்டு நடக்கும்போது தேவ தூதர்கள் கூட வருவாங்க. அவங்க நீங்க ஆரம்பிச்ச இடத்துல இருந்து போய் சேருகிற வரைக்கும் கூட உங்களை பாதுகாப்பாங்க. உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பாங்க, வழிநடத்தல கொடுப்பாங்க. இன்னைக்கு உலகத்துல பெரிய பெரிய விஐபிக்கெல்லாம் என்ன போறாங்க? பாதுகாப்பு படையினர் போறாங்க. 4 அடுக்கு 5 அடுக்கு பாதுகாப்பு போகுது. ஏன்னா அவர்கள் இந்த உலகத்தின் ராஜ்யத்தினுடைய அதிபதிகள். ஆகிய உலகத்தினுடைய பாதுகாப்பு அவங்களுக்கு போகுது. நாம தேவனுடைய ராஜ்யத்தின் மகனா மகளா இருக்கிறோம். ஆகவே நமக்கு பரலோகத்தினுடைய பாதுகாப்பு வந்துகிட்டே இருக்கு.
Hallelujah.
Invisible security அது நம்ம கூட வந்துகிட்டே இருக்கும். ஆவிக்குரிய கண்ணை திறந்து அதை பார்க்க கர்த்தர் கிருபை செய்வாராக, உணர கிருபை செய்வாராக.
Amen.
நாம் உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல என்று உலகம் நம்மளை பார்த்து சொல்ல வேண்டும். தேவன் பரலோகத்திலிருந்து நம்மை பார்த்து சொல்ல வேண்டும். நம்முடைய மனசாட்சியும் சொல்ல வேண்டும், நான் இந்த உலகத்துக்குரியவன் அல்ல.
அல்ல.
ஆனா உலகத்தில் தான் நான் வாழ்வேன், உலகத்தானா வாழ மாட்டேன்.
ஹல்லேலூயா.
மீன் தண்ணிக்குள்ளதான் வாழுது. கடல் தண்ணி எப்படி இருக்கும்?
உப்பாரு.
ஒரு துளி சால்ட்டினஸ் கூட மீனுக்குள்ள ஏறாம மீன் பார்த்துக்குது.
ஹல்லேலூயா.
பாவ உலகத்துல தான் நம்ம வாழ்கிறோம்.
ஆமென்.
பாவம் ஆவியில் ஆத்மாவிலும் சரீரத்துல ஏறவே கூடாது.
ஹல்லேலூயா.
ஃப்ராக்சரா கூட ஏறக்கூடாது. உப்பு தண்ணியில வாழ்ற மீன் அதுல இருக்கிற ஆக்சிஜன் தான் எடுத்து வாழுது. அதுல இருக்கிற பிளான்ட்டை தான் சாப்பிடுது, அதுல இருக்கிற புழு பூச்சை தான் திங்குது. ஆனா ஒரு நாளும் உப்பு மீனா மாறுறதே கிடையாது. அதை கொன்னு அறுத்து உப்பை போட்டாதான் உப்பு ஏறுது. அது உயிரோட இருக்குல்ல, அதனுடைய உடம்புல என்ன ஏத்தல? தேவராட்சியம் நமக்குள்ள இருக்குன்னா பாவம் ஏறக்கூடாது,
ஹல்லேலூயா.
பாவம் ஏறக்கூடாது. அப்படி வாழணும். இதுதான் வாழ்க்கை. இந்த உலகத்துல தான் நம்மளை வச்சிருக்கிறார். ஆனா உலகத்தால வாழக்கூடாது. இந்த உலகத்துல தான் வச்சிருக்காரு. யாரா வாழக்கூடாது? உலகத்தால வாழக்கூடாது. நான் உலகத்தார் அல்லாதது போல இவர்களும் உலகத்தாரா அல்ல என்று சொல்லி தேவன் நம்மை பார்த்து தினந்தோறும் சொல்ல வேண்டும். இந்த கால வேளையில தேவனுடைய வார்த்தை தியானிக்கிற நாம் எதை ஜெயிக்க வேண்டும்? விசுவாசத்தினாலே எந்த ராஜ்யத்தை? சாத்தான் அமைப்பை ஏற்படுத்தி வைத்து பலவிதமான விஷயங்களை அதை வச்சிருக்கான்ல, அதை ஜெயிச்சு வாழணும் இந்த உலகத்துல. என்ன பண்றது? அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதான். ஐயோ, இல்லாட்டி அவங்க கோச்சுக்குவாங்களே, இவங்க கோச்சுக்குவாங்களே, சொந்தக்காரர் வரமாட்டாங்களே, கரெக்டா அந்த நல்ல நேரம் பார்த்து தானே தாலி கட்ட வேண்டியதா இருக்குன்னாக்கா உலகத்துக்குள்ள போயாச்சுன்னு அர்த்தம். நல்ல நேரம் பார்த்து தான் ஆரம்பிக்கிறீங்கன்னா போச்சு உலகம் வந்தாச்சு. அப்புறம் எங்க தேவராஜ்யத்தின் மகன்? புரியுதா உங்களுக்கு? இந்த வேர்ல்டு சிஸ்டத்துக்குள்ள நீங்க போகக்கூடாது, தேவ ராஜ்யத்துக்குள்ளதான் நீங்க இயங்கணும். அப்படி பார்த்தா எவ்வளோ காரியத்தை தூக்கி எறிய வேண்டியது இருக்கு இல்லையா? நம்ம உடுத்துனா கூட இப்பதான் இது என்னன்னு சொல்றாங்க, இப்ப இது ட்ரெண்டு, ட்ரெண்டா டென்டா தெரியல. ஆமா, இப்ப இதுதான் மாடர்ன் பேஷன். அவன் எதுக்காக உற்பத்தி பண்றானே தெரிய மாட்டேங்குது. பாருங்க, பிரான்ஸ்ல ஒலிம்பிக் நடந்துட்டு இருக்குது. என்னென்னமோ பேசிட்டு இருக்கான், என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது. அதுதான் மாடர்ன் ட்ரெண்ட். போகாத உள்ளார போனாக்க நீங்க உலகத்தாருக்கு உங்களுக்கு வித்தியாசம் இருக்காது. நான் உலகத்தார் அல்லாதது போல பாருங்க. இந்த உலகம்னு சொல்றான்ல, இந்த உலகத்துல என்னென்ன உலகம் இருக்கு? அரசியல் உலகம் ஒண்ணு இருக்கா, சினிமா உலகம் ஒண்ணு இருக்கா, விளையாட்டு உலகம் இருக்கா, இருக்கா இல்லையா? இன்னும் நிறைய பாருங்க, அப்படியே அழைக்கிட்டே போங்க. தொழில் உலகம் ஒண்ணு இருக்கா, நிறைய உலகங்கள் இருக்கு. நிறைய ஜெயிக்க வேண்டிய உலகங்கள் இருக்கு. அந்த உலகத்தை, அந்த ராஜ்யங்கள்லாம் நீங்க ஜெயிக்கணும்.
ஜியோகிராபிக்கல் கிங்டம் நான் சொல்லல, ஸ்பிரிச்சுவலா மென்டலா நிறைய உங்களை டிசீவ் பண்ணக்கூடிய அந்த உலகத்தை நீங்கள் ஜெயிக்கிற விசுவாச வீரர்களாக இருக்கணும். அதுக்காக தான் கர்த்தர் இந்த காலை வேளையில் நம்மை அழைத்திருக்கிறார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையிலே நீர் எங்களோடு தெளிவாக வார்த்தைகளை கொடுத்து பேசியிருக்கிறீர். இந்த மாதம் முழுவதும் விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயிக்க, உம்முடைய நீதி நிலைநாட்ட, உம்முடைய சமாதானத்தை நிலைநாட்ட, உம்முடைய பரிசுத்தாவினால் உண்டாக சந்தோஷத்தினால் நிரம்பி இருக்க ஒவ்வொருவருக்கு கிருபை தருவீராக. இந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளாக பரிசுத்தாவினுடைய கிரியை ஆரம்பிக்கப்படுவதாக. அவர்கள் ராஜ்யங்களை ஜெயிப்பார்களாக, நீதியை நடப்பிப்பார்களாக, சிங்கங்களின் வாய்களை அடைப்பார்களாக. ஷாக்கால ரபா ரபா தியல ரங்கரமா சியல ரபா பாபா உரபலர ஷகரபா தியல ரபா கரபா தியல ரபா பாபா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீர் இப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த மாதத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு செகண்டும் நாங்கள் உம்முடைய ஆண்டவரே ராஜ்யத்தின் மகன் மகள் என்ற உணர்வோடு வாழ உதவி செய்யும் ஆசீர்வதியும். உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் காவலும் சமாதானம் நம் அனைவரோடு என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.